ஈசன் எழில் ஃபர்னிச்சர்ஸ் பொன்விழா கண்ட கைராசி நிறுவனம். எழில் டவர் நம்பர் 2, புதுத்தெரு, பொன்னம்மாப்பேட்டை ரயில்வே கேட் அருகில், சேலம் 1. எளிய இஎம்ஐயில் பஜாஜ் ஃபைனான்ஸ் மற்றும் சிவன் ஃபைனான்ஸில் உங்கள் வீட்டிற்கு தேவையான ஃபர்னிச்சர்களை கைராசியுடன் தரத்துடன் வாங்கி பயனடைய இன்றே வருகை தாரீர். ஈசன் எழில் ஃபர்னிச்சர்ஸ், எழில் டவர், பொன்னம்மாப்பேட்டை, சேலம் 1. செய்யும் தொழிலே தெய்வம்.
நண்பர்களுக்கு வணக்கம். Ezhil Highlights எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. சேலத்தை பத்தி நான் எனக்கு தெரிஞ்ச தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, ரொம்ப நன்றி. இப்ப நான் எங்க இருக்கேன் அப்படின்னாக்கா, சேலத்துல ஒரு முக்கியமான லேண்ட்மார்க் குரங்கு சாவடி. 5 ரோடையே பீட் பண்ணி இப்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு குரங்கு சாவடி. இங்க இருந்து தான் இப்ப பெங்களூரு, கோயம்புத்தூர் எல்லாத்துக்கும் பஸ் பிரிஞ்சு போறாங்க. குரங்கு சாவடியில ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சந்தை வந்து ரொம்ப ஃபேமஸ், கிடைக்காத பொருளே கிடையாது. அந்த சந்தையை சுற்றி பார்க்கும்போது கிடைக்கிற சந்தோஷம் பக்கத்துல இருக்க மாலுக்கு போனா கூட நமக்கு கிடைக்காது. அந்த குரங்கு சாவடின்னு பார்க்கும்போது ஏன் குரங்கு சாவடி, குரங்குங்கிறது ஒரு விலங்கு, குரங்குன்னு திட்டுவோம் நம்ம, அப்படி ஒரு பேர் வச்சிருக்காங்க, இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப நாளா எனக்கு ஒரு டவுட்டு யோசிச்சுட்டே இருந்து நிறைய பேர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு அந்த விடை கிடைக்கல. எனக்கு சமீபத்தில் எனக்கு அறிமுகமாகி, சமீபத்தில் அறிமுகமானாலும் மிகவும் நெருக்கமாகிவிட்ட தோழர் அண்ணன் தனபாலன் அவர்கள், அவரு இங்க இந்த பகுதியில குடியிருக்காரு 25 ஆண்டுகளாக நரஜோதிப்பட்டியில. அவரை பத்தி ஒரு சில வார்த்தைகள். அவர் இந்திய விமானப்படையில 15 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நாட்டுக்காக விமானப்படையில இருந்தவர். அப்புறம் 25 ஆண்டு யுனைடெட் இன்சூரன்ஸ் கம்பெனியில இருந்தவர். இப்போ வந்து அவர் ஒரு இயற்கை விரும்பியாக, இயற்கை சுதந்திர பறவையாக, ஒரு தேடல் நிறைந்தவராக நிறைய விஷயங்களை சேகரித்து நூல்களை எல்லாம் எழுதி கொண்டு இளைய தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாரு. அவர் 2 புக் எழுதியிருக்காரு. அந்த 15 ஆண்டுகள்னு சொல்லிட்டு விமானப்படை அனுபவங்களையும், அந்த ஒரு பகுத்தறிவாளர் நினைவலைகள் என்று சொல்லிட்டு அவர் வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. அவரை ஒரு கருவியா வச்சுக்கிட்டு பல நல்ல விஷயங்களை, இயற்கையான விஷயங்களை இளைய தலைமுறைக்கு சொல்லியிருக்காரு. இந்த 2 புத்தகமும் எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு, பாதுகாக்க வேண்டிய ஒரு புத்தகம். அவருடைய புத்தகத்துல குரங்கு சாவடி வந்ததுனால அவர்கிட்ட நான் இந்த பெயர் காரணத்தை தெரிஞ்சுக்கணும்னு தொடர்பு கொண்டு இங்க வந்திருக்கேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
குரங்கு சாவடின்னா அதாவது மங்கினாலே எல்லாம் கிண்டலா பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு ஏன் குரங்கு சாவடின்னு பேர் வச்சிருக்காங்க, ஏன் என்ன மாத்தாத இருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது இந்த சந்தேகம் பல பேருக்கு பல காலமா இருந்துகிட்டு இருக்குது. இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு கூட ஒரு சரியான காரணம் தெரியல முறையா. இங்க இருக்க மக்கள் வந்து எளிமையா நம்ப வைக்கிறது என்னன்னா, இங்க ஒரு சந்தை இருந்துச்சுங்க, அதனால குரங்குகள்லாம் நிறைய இங்க வந்து கூடி இருந்துச்சு, அதனால இதுக்கு குரங்குச்சாவடின்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையான காரணம் அதுவல்ல. நான் ஒரு நண்பரை தேடி அவரிடம் கேட்ட பொழுது அவர் வரலாற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து எனக்கு சொன்ன காரணம் இதுதான். அதாவது இரண்டாவது உலக போர் முடிந்த பிறகு மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. மண்ணெண்ணெய் தட்டுன்னா மண்ணெண்ணெய் என்பது அந்த காலத்துல நமக்கு எல்லா எளிய மக்களுக்கும் எரிபொருளாக பயன்பட்டது. அதிலிருந்து தான் வீட்டு விளக்கு மற்ற எல்லாவற்றிற்கும் மண்ணெண்ணெய் பயன்படுத்துவார்கள். அது வந்து இந்த போர்க்காலத்தினால அந்த மண்ணெண்ணெய் கிடைப்பது ரொம்ப அரிதாக போனதுனால ரேஷன் முறையில அதை வழங்குறதுக்கு சில பேருக்கு லைசன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதில் குரங்கு பிராண்ட் மண்ணெண்ணெய் அப்படிங்கிறத வந்து இந்த பகுதியில வச்சு விநியோகம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க மக்களுக்கு.
ஒரு
ஒரு சேட்டு ஒருத்தர் அது மாதிரி வச்சிருந்தாரு. அதுல இருந்து அது குரங்கு பிராண்ட் மண்ணெண்ணெய் பகுதி அப்படிங்கறதுனால குரங்குச்சாவடி குரங்குச்சாவடின்னு எளிய மக்களால் அதை வந்து நாள் அடையாளம் அறிவி வெறும் குரங்குச்சாவடி என்ற இதுதான் அந்த பெயர் வந்த உண்மையான காரணம்.
பெயர் நிலைத்து விட்டது. அருமையா சொன்னாரு. ஒவ்வொரு பேருக்கு பின்னாடி ஒரு வரலாறு இருக்கு. நம்மளை பின்னோக்கி அழைத்து செல்லுங்கிறதுக்கு இந்த குரங்கு சாவடி ஒரு உதாரணம் இல்லைங்களா?
உண்மை.
அதான் இரண்டாம் உலக போர் முடிஞ்சோடனே மண்ணெண்ணெய் தட்டுப்பாட்டுல ரேஷன் மில்ல கொடுக்கும்போது ஒரு சேட்டு குரங்கு பிராண்ட் மண்ணெண்ணைய ஒரு சாவடியை வச்சு மக்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. மக்கள் அதை வந்து குரங்கு சாவடின்னு சொல்ல ஆரம்பிச்சு அதுவே நிலைச்சிருச்சு. சோ இது இரண்டாம் உலக போரோட சம்பந்தப்பட்ட இடம் இந்த குரங்கு சாவடிங்கிறது தான் ரொம்ப குறிப்பிட வேண்டிய விஷயம். அந்த காலத்துல மண்ணெண்ணெய் ஸ்டவ் யூஸ் பண்ணிருக்காங்க. இப்ப எல்லாருக்கும் கேஸ். எவ்வளவு பரிணாம தொழில்நுட்ப அறிவியல் வளர்ச்சி, வாழ்க்கை வளர்ச்சி, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரேஷன் முறையில் மண்ணெண்ணெய் வாங்கி மக்கள் எப்படி கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பாங்க அந்த காலத்துல. இப்ப நாம எவ்வளவு நல்லா இருக்கிறோம், இது எப்படி நம்ம காப்பாத்தணுங்கிறதெல்லாம் மக்களை உணர்த்துது இந்த குரங்கு சாவடிங்கிற போர்டு. எனவே குரங்கு சாவடி போர்டை பார்க்கிறவங்க அதோடைய வரலாறையும் நினைவு கூறுங்கள்.
தெரிந்து கொள்ளும்.
இந்த சந்தையையும் வந்து பயன்படுத்தி உங்களுக்கு இல்லங்கள் காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷா வாங்கி நல்லா ஆரோக்கியமா இருங்க. நன்றி, வணக்கம். ஈசன் எழில் வில்லியர்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.